ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எல்லோரும் இப்போ கொஞ்ச நாளாக எல்லோரும் நாட்டுக்கோழி கெட்டி குழம்புன்னு எல்லோரும் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு இருக்கோம். வாங்க இன்றைக்கி வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம், அந்த குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி இதுக்கு தேவையான மசாலாலாம் வறுத்து எடுத்துக்குவோம். பாருங்கள், 10 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், இதை வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பலாம் வேண்டியதில்லை, நம்ம சாதத்துக்கு தான் சாப்பிட போகிறோம், ரொம்ப அதிகமாக வேண்டாம். அதனால் ஒரு 10 முந்திரி தான், இதை பொரித்து எடுத்துக்குவோம். முந்திரி பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அள்ளிடலாம். இந்த அளவுக்கு செவந்தா போதும், அள்ளிக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்திருக்கு முந்திரி, இதை எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஒரு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூனுக்கிட்ட மிளகு எடுத்து வச்சுருக்கேன். நாட்டுக்கோழிங்கிறதுனால மிளகு நிறையாவே சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் வறுத்துக்கலாம். இந்த பட்டை கூடயே போட்டுடலாம். மிளகு சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. வெங்காயம் ஒரு 100 வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். சும்மா உரிச்சு போட்டே வதக்கிக்கலாம். அம்மா நல்லா கட் பண்ணி வச்சுட்டாங்க ரெண்டு ரெண்டாக. வெங்காயம் பாருங்கள் ஓரளவுக்கு வதங்கி வந்துட்டு ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பூண்டு எடுத்து உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதோட எல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்கள், நல்லா வாசமும் நல்லா வாசமாக இருக்குது. தேங்காய் பூ ஒரு சின்ன மூடி ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கி அதையும் இந்த இதோட போட்டு வதக்கிடலாம். நம்ம வீட்டு ஸ்டைலில் எப்படி நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறதுன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா பாருங்கள். இப்போவும் ஏன் ஒரே மாதிரி வச்சு சாப்பிடணும், மாற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரே டேஸ்ட்டாக இல்லாமல் மாற்றி மாற்றி டேஸ்ட் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி கெட்டி குழம்பு வைக்கிறோம். இதுவும் நம்ம டேஸ்ட்டுக்கு தான் வைக்கிறோம். அவ்வளவுதான், எல்லாமே நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் இட்லி பானையில் என்ன வெந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இடியப்ப மாவு தாங்க வெந்துக்கிட்டு இருக்கு. நிறையவே வாங்கிட்டு இருக்காங்க இடியப்ப மாவு. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கமாண்டில் கொடுக்குறேன், கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படியே இந்த வேலையும் பார்த்துக்கிட்டு சமையல் வேலையும் பார்க்கலாமேன்னு ரெண்டு வேலையும் சேர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த முந்திரி பருப்பையும் இந்த வதக்குனதோடையே சேர்த்துடலாம். நல்லா ஆறட்டும். ஆறுன பிறகு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
கௌசிகா, பிரதீப்னு ஒருத்தவங்க அமெரிக்காவும் அவங்க, ஜினின்னு ஒருத்தவங்க, ஜோசப் ஸ்டெல்லா அப்படின்னு ஒருத்தவங்க. அவங்களுக்கெல்லாம் குழந்தை இல்லையா, சீக்கிரமே குழந்தை பிறக்கணும்னு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
கடவுளே முருகா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும். ரொம்ப வருத்தமாக இருக்குது நீங்கள் எல்லாம் சொல்கிறது. நான் உங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இந்த பாட்டி மனமாற வேண்டிக்கிறேன், கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் கடவுளை வேண்டிக்கிங்க. உங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். மனமாற வாழ்த்துறேன் இந்த பாட்டி. அட கடவுளே.
சரண்ராஜ், விஷ்ணு பாரதி, சாய் கிருஷ்ணன், மதுமிதா அப்படிங்கிறவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமே ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு, நல்ல மணமகன் அமைஞ்சு நல்ல பொண்ணு அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஆனந்திங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அவங்க நினச்சது நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
எழிலரசி அப்படிங்கிறவங்க டிஎன்பிசி எக்ஸாம் எழுதியிருக்காங்களாம்.
அவங்க பாஸ் பண்ணி நல்ல வேலைக்கு போகணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஜூன் 16ஆம் தேதி வந்து ஸ்ரீராம் ஜெயராம்ங்கிறவங்களுக்கு பிறந்த நாளாம். ரெட்டை பிள்ளைங்க.
அப்படியா? அவங்க ரெண்டு பேரும் அமோகமாக இருக்கணும். சீரும் சிறப்புமாக சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ கோழியெல்லாம் நல்லா அரிஞ்சு சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து ஒரு குக்கரில் போட்டு ஒரு 5 விசில் 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கறி நிறையாவே தான் இருக்குது, 1 கிலோவுக்கு மேலவே இருக்கும். தண்ணி நல்லா கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோம். நம்ம கெட்டினா கிரேவி மாதிரி செய்ய போகிறதில்ல, சாதத்துக்கு தானே போட்டு சாப்பிட போகிறோம். ரொம்ப கிரேவி மாதிரியெல்லாம் வைக்காமல் ஒரு திக்கான ஒரு குழம்பு. எல்லாம் வதக்கி அரைச்சமாக மிக்சியில் போட்டு அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டு வேக வச்சிடலாம். இதில் இஞ்சி பூண்டு போட்டிருக்கோமா, அதனால் இதோ இஞ்சி பூண்டு போட்டால் தானே நல்லா வேகும் சாப்பிட்டா. அதுக்காக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலா அரைச்ச மசாலாவை போட்டிருக்கோம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இதை மூடி வச்சு ஒரு 5 விசில் 6 விசில் வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு 5 விசில் வச்சாலே இந்த சிக்கன் நல்லாவே வெந்துடும். அதனால் ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா 5 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். கறி நல்லாவே வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு கறி. இந்த சிக்கனை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு குழம்ப தாளித்து விட்டுக்குவோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு. வெங்காயம் எவ்வளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு தாளிச்சுக்கலாம். போட்டுக்குவோம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. 2 கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
2 பழம் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். தக்காளி கொஞ்சம் குலைவாக வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குவோம். இப்போ தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கு. ஒரு 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 3 ஸ்பூன் மல்லித்தூள் வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருக்கோமா மசாலா, அதையும் அதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா ஏற்கனவே வதக்கி தானே அந்த மசாலாலாம் ரெடி பண்ணோம். அதனால் அது கூட வேக வச்ச கறியை எடுத்து வச்சோமா, அதையும் அதோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மசாலாவோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த மசாலாவோடு சேர்த்து எல்லாம் நல்லா ஒரு நிமிஷம் கிளறி விட்டாச்சு. ரொம்ப நேரம் போட்டு கிண்ட வேண்டாம், ஏன்னா அடி பிடிக்கும். நம்ம முந்திரி எல்லாம் போட்டிருக்கோமா மசாலாவில், அதனால் போதும். நல்லா எல்லாம் கலந்து விட்டாச்சு. இந்த வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அதில் ஊற்றி விட்டேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்கட்டும். என்னக்கா நாட்டுக்கோழி கெட்டி குழம்புன்னு சொல்லிட்டு இப்படி குழம்பு வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்காதீங்க. நல்லா கொதிச்சோன்னா நல்லாவே திக்காக வரும். நம்ம எப்போவுமே நாட்டுக்கோழி கொஞ்சம் தண்ணி குழம்பாவே வைப்போம். கிராமத்து சைடெலாம் அப்படி தான் வைப்போம் பெரும்பாலும். இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும்.
ஏம்மா குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இறக்கிடுமா.
அந்த பாருங்கள், நல்லா குழம்புலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்கள். நம்ம ஸ்டைலில் நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு வச்சுருக்கோம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்தாங்க அம்மா வாயில் ஊற்றி பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரொம்பவே அருமையாக இருக்குது.
அருமை. குழம்பு சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குல்ல? நம்ம ஏற்கனவே நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுவுமே நல்லா இருக்குது. நான் வாயில் ஊற்றி டேஸ்ட்டு பார்த்தேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது.
இப்படி தான் இருக்கணும்.
நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்குறோம். அதான் குழம்பு நல்லாவே ரெடி ஆகிட்டு கடைசியாக கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் நம்ம ஸ்டைலில் நீங்களும் நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.